வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. பீகாரை பற்றி பேசலான்னு பார்த்தா குஜராத்தில் மிகப்பெரிய திருப்பம். குஜராத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் ரிசைன் பண்ணிட்டாங்க, முதலமைச்சரை தவிர. நாளை புதிய அமைச்சரவை பங்கேற்க போகுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 23 பேர் நாளைக்கு அமைச்சராக பதவியேற்க போகிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஆட்டத்தை ஏன் கலைத்தார் அமித்ஷா அப்படின்னா, அவ்வளோ உட்கட்சி பூசலை தாண்டி இன்றைக்கி மக்களுக்கு இன்றைக்கி பிஜேபி மீதான வெறுப்பு அதிகமாயிடுச்சு. அதனால் அடுத்த வருடம் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த அதிரடி நடவடிக்கை. தொடர்ந்து 30 ஆண்டு காலம் இன்னைக்கு பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி குஜராத்தில் தன்னிகரற்ற தலைவராக இருக்கிறது. நமக்கு தெரிஞ்ச 1997 மட்டும் 90 சீட்டு தான் வாங்குச்சு. அது வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிச்சு காங்கிரஸ். அதற்கு பிறகு பிஜேபியுடைய வீரியம் அதிகமாயிடுச்சு. இப்போ சட்டமன்றத்தில் 182 சீட்டு மொத்தம் குஜராத்தில். அதில் காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 சீட் இருக்குது, ஆம் ஆத்மி ஒரு 5, பிஜேபி 156 சீட். இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். சரி, ஏன் திடீர்னு இந்த அமைச்சரவை மாற்றப்படுகிறது, என்ன பிரச்சனை? ஏற்கனவே இருக்கக்கூடிய இப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய பூபேந்திர பட்டேல் அவர் திடீர்னு தூக்கி எறியப்படுகிறார் அப்படின்னா, ஏற்கனவே பிஜேபி பல பேரை தூக்கி எறியும். அவங்களுக்கு யார் ஆதரவாக இருந்தாங்களோ அவங்களெல்லாம் யோசிக்காமல் தூக்கி எறியும். பிஜேபிட்டிருந்து இந்த ஒரு பாடத்தை கூட மற்ற கட்சிகள் கற்றுக்கலாம். ஏன்னா அதாவது என்னென்னா, பிஜேபிக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, பூபேந்திர பட்டேல் ஆகட்டும், அங்கே இருக்க மினிஸ்டர், இவங்கெல்லாம் வந்து இவங்களை வச்சுக்கிட்டு நம்ம அடுத்த தேர்தலை அணுகுனோம்னா தர மட்டத்தில் அவுட் ஆயிரும். அதாவது வரலாறு காணாத தோல்விங்கிற அந்த ரேஞ்சுக்கு போயிடும். அவ்வளோ மக்களுடைய கோபம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த கோபத்தை சாந்திப்படுத்தணும். அந்த கோபத்துக்கான காரணம் என்ன உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் நடந்த பிளேன் கிராஷ் அது ஒன்று. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த NTS national terrorist அந்த அமைப்பு வந்து கிட்டத்தட்ட அங்கே இருக்கக்கூடிய ஒரு 5 பேரை விசாரிக்குது. அவங்கெல்லாம் அல் கொய்தாக்கு வேலை பார்த்தாங்கன்னு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது இன்றைக்கி பெரிய விவாத பொருளாச்சு. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் அல் கொய்தாக்கு ஆள் சேர்த்தாங்கன்னு ஒரு 5 பேர் பிடிபட்டது அப்படிங்கிறது பிஜேபி மற்ற மாநிலத்தெல்லாம் பாருங்கள், நாங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து பிஜேபி ஆளாத மாநிலத்தெல்லாம் தீவிரவாதம் போதைப் பொருள்லாம் பெருகுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் குஜராத்தில் இன்றைக்கி போதைப் பொருளாகட்டும் தீவிரவாதமாகட்டும் பெரிய அளவுக்கு இருக்குது. பிஜேபிக்கு இது ஒரு பெரிய தலைவலி தான். அப்போ ஆட்டத்தை கலைச்சாடணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் பரவுச்சு. அது ஒரு ஜாதிய மோதலாக உருவெடுத்துச்சு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிஜேபிக்கு ஆதரவளிக்கக்கூடிய முக்கியமான சமூகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டிகார் லீடர், அதுக்கப்புறம் பிராமின், இப்படிப்பட்ட சமூகங்களும் இன்றைக்கி பிஜேபியை புறக்கணிக்குது. அதுதான் சரியான முக்கியமான விஷயம். பிஜேபி தன்னை மறுசீரமைக்கக்கூடிய அவசியம் ஏற்பட்டுருச்சு. அதனால் அவங்க எடுத்த நடவடிக்கை என்ன, நாளைக்கு நடக்க போவது என்ன? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஆட்டத்தை கலைக்க போகிறாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் முக்கிய பங்கு வகிப்பவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அர்ஜுன் மாட்வாலியா. இந்த அர்ஜுன் மாட்வாலியா யார் அப்படின்னா காங்கிரஸ்ல இருந்து பிஜேபிக்கு போனவர். போன தேர்தலில் எலெக்ஷனுக்கு 2 வாரம் 3 வாரத்துக்கு முன்னாடி தான் போகிறாரு. அதாவது வேட்புமனு தாக்கலுக்கு 2 நாளைக்கு முன்னாடி போய் சேர்றாரு. அவருக்கு வந்து சீட்டு கொடுக்குறாங்க பிஜேபியில். அவர் எம்எல்ஏ ஆகிட்டார். அவர் இப்போ முக்கியமான அமைச்சரவையில் பங்கு பெறுவார் அப்படிங்கிற மாதிரி லேட்டஸ்ட் தகவல். சரி, யார் யாரெல்லாம் பதவி இழக்க போகிறாங்க? முதலமைச்சர் விக்கெட் காலி பொழுகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனுபாய் தேசாய் அவர் மாற்றப்படுகிறார், அவர் நிதியமைச்சர், அவரையும் தூக்கி எறியப்படுகிறார். ராகவ்ஜி பட்டேல் விவசாயத்துறை அமைச்சர், அவருக்கும் சீட் இல்லை, அதாவது அவர் அமைச்சரை பற்றி தூக்கப்படுகிறார். குன்வார்ஜியா பவாலியா நீர்ப்பாசனத்துறை அமைச்சர், அவரும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா முருபாய் பெரா சுற்றுலாத்துறை அமைச்சர், அவரும் இல்லை. இவர்களெல்லாம் தூக்கப்படக்கூடிய லிஸ்ட்டில் இருக்காங்க. இன்னும் ஏற்கனவே இருந்தவங்களில் யார் தக்க வைக்கிறாங்க, அவங்க அப்படியே இருக்கிறது. தர்மேந்திர சிங், ரிஷிகோஷ் பட்டேல், முகேஷ் பட்டேல், பூபேந்திர சிங் சுதாபா, இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய லிஸ்ட்டில் வந்து இவங்கெல்லாம் இன்றைக்கி அப்படியே தொடர்றாங்க. இது இல்லாமல் இப்போ 182 பேர் உள்ள எம்எல்ஏக்கள் குஜராத்தில் இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 23 பேரை நம்ம அமைச்சராக நியமிக்கலாம். ஆனால் பிஜேபி பார்த்தீங்கன்னா ஒரு 16 பேர் தான் நியமிச்சிருக்காங்க. ஆனால் இந்த தடவை வரக்கூடிய இடத்துல வந்து கிட்டத்தட்ட 23 பேர். சரி, ஏன் இவ்வளவு வேகமாக அப்படின்னா, பிஜேபி ஒவ்வொரு வாரமும் சர்வே எடுக்கக்கூடிய ஒரு கட்சி. எலெக்ஷன் வந்துச்சுன்னா அதில் தயாராகிடுவாங்க. இப்போ எப்படி வந்து பீகாரில் வந்து மோடி அமித்ஷாவும் தூங்கிடுறாங்களோ அது போல். அதுக்கப்புறம் அது முடிஞ்ச உடனே அதை கண்டுக்க மாட்டாங்க. அடுத்து மேற்கு வங்காளத்துலேயும் தமிழ்நாடு தான், இங்கே வந்து தூங்கிடுவாங்க. இதான் அவங்களுடைய நேச்சர் ஆஃப் ஒர்க். 24 மணி நேரம் பற்றி ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு விதமாக தேர்தல், ஒரு மாநிலம் விட்டால் இன்னொரு மாநிலம், இப்படியே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. மக்களுக்கான சேவைங்கிறது எப்பயாவது அவங்க யோசிச்சா பண்ணுவாங்க, அது உங்களுக்கு தெரியும் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இவங்க கருத்து கணிப்பு நடத்தினதை ராகுல் காந்தியோடைய எழுச்சி, அப்புறம் இந்த சக்தி சிங் இருக்கார் அங்கே கூடிய காங்கிரஸ் பிரசிடென்ட், அவரெல்லாம் கொஞ்சம் வலிமையாக இருக்கார். இவங்கெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறாங்க. வரக்கூடிய தேர்தலில் ஆம் ஆத்மியே இல்லாட்டினா கூட, ஏன் இந்த ஆம் ஆத்மின்னு குறிப்பிடுறோம்னா, ஆம் ஆத்மி பிஜேபியுடைய பி டீம் ஆயிடுச்சுப்பாங்க. அங்கே மட்டும் இல்லை, கோவாலையும். கோவாவில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸும் ஆம் ஆத்மி நின்னா நிச்சய வெற்றி, எல்லா கருத்துக்களையும் சொல்லுது. ஆனால் ஆம் ஆத்மி நான் கூட்டணிக்கு வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா காங்கிரஸ் ஜெயிக்கக்கூடாது, பிஜேபி ஜெயிக்கணும். எப்போ வந்து அரவிந்த் kejriwal ஐ வந்து பிஜேபி மோடி உள்ளே தள்ளினாரோ அப்போவே அவர் ஆட்டம் க்ளோஸு. உங்களுக்கு தெரியும், வெளியில் பேரே வரதில்லை, சும்மா ஏதோ கட்சி நடத்திட்டு இருக்கார். அப்போ இதே போல் இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், குஜராத்தில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்தால் ஒரு பெரிய வலிமை. போன தடவை ஒழுங்காக 2 பேரும் கூட்டணி சேர்ந்து நின்றுருக்கலாம். ஆனால் kejriwal என்ன நினச்சாருன்னா, நம்ம தனியாக சிஎம் ஆக போகிறோம்னு நினச்சி தான் அவர் பஞ்சாப் மாதிரி ஆயிடலாம்னு நினச்சார். அது எப்படி போச்சுன்னு தெரியும். காங்கிரஸுக்கு 19 சீட்டு, வெறும் 5 சீட்டு தான் அவருக்கு. அது 5 சீட்டில் 3 சீட்டு பார்டரில் தான் ஜெயிச்சார். இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி பெரிய அளவுக்கு வரப்போகுது. 2017 எப்படி பிஜேபி வந்து 90 சீட்டில் முடக்கினாங்களோ அதை விட கம்மியாக போகிறாங்கன்னு வரக்கூடிய தகவல் தான் இப்போ பிஜேபியை ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? ஆளை மாற்றணும். ஆளை மாற்றுறது மட்டும் நின்னா பரவாயில்லையே, கம்யூனிஸ்ட் எப்படி வந்து அந்த ஆளை போடலாம்? இப்போ வந்த தகவல் பிரகாரம் 6 படிதார் லீடர், ரொம்ப முக்கியமான கம்யூனிட்டி. அதுக்கப்புறம் பட்டேல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோகா பட்டேல், கர்வா பட்டேல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாகூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோலி, அப்புறம் 2 பிராமின் அமைச்சர், 4 பெண்கள். அவங்களுக்கு தான் இதுதான் அமைச்சரவையுடைய இடம். இப்போ என்னென்னா அந்த பட்டிகார் இருக்காங்கல்ல, அது ஒரு பெரிய கம்யூனிட்டிங்கிறனால அந்த கம்யூனிட்டி இன்றைக்கி பிஜேபிக்கு எதிராக திரும்பிடுச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதில் வந்து கர்வா பட்டேல் இருக்காங்கல்ல, அவங்க டோட்டலாக பிஜேபிக்கு ஓட்டு போடுற நிலைமையில இல்லை. அவங்களெல்லாம் இப்போ உள்ளே எடுக்கிறதுக்காக இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, இது எடுபடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 வருஷம் பிஜேபி. நீங்கள் என்னதான் காங்கிரஸ் ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு சொன்னால் கூட மக்கள்கிட்ட காங்கிரஸுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாங்கிற எண்ணம் வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பீகார் அங்கே இருக்கக்கூடிய, அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய வேலையில்லா திண்டாட்டம் ஆகட்டும், பெருகி வரும் போதைப் பொருள் பிரச்சனையாகட்டும், இன்னொன்று அடிக்கடி கம்யூனல் கிளாஸ் நடக்குது. அதாவது 2 ஜாதிகளுக்கு இடையேயான சண்டை நிறையா நடந்துட்டு இப்போ கூட ஒரு வாட்ஸ்அப்பை வச்சதுனால பெரிய பதட்டம் உருவாச்சு. இது எல்லாம் இன்றைக்கி காங்கிரஸுக்கு அனுகூலமாக இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சக்தி சிங் கோயல் அவர் தான் பிரசிடெண்ட்டு. அவர் நல்லா அருமையாக தான் பண்ணிகிட்ருக்கார். அவர் கம்யூனிட்டியும் பலம் அதிகம், நல்லா தான் பண்ணிகிட்ருக்கார். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இவர் ஒரு காலத்தில் வந்து மாநில எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார் காங்கிரஸில். அதனால் இன் அண்ட் அவுட் எல்லாமே அவருக்கு தெரியும். இப்போ என்ன சிக்கல் வருது, குஜராத்தில் 2027 ஜெயிக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு இப்போவே வந்து புதுமுக அமைச்சர்கள்லாம் போட்டோம்னா இந்த கவர்மெண்ட் ஃப்ரெஷ்ஷாக தெரியும் பார்க்குறதுக்கு. இப்போ முதலமைச்சர் மோசம், நிதி அமைச்சர் மோசம், விவசாயத்துறை அமைச்சர்னு சொல்லாமல், ஏன்னா புது புதுசாக அமைச்சர் இருந்தால் அப்படி ஒரு கணக்கு இவங்க போட்டுட்ருக்காங்க. இந்த கணக்கு சரியாக வருமானு தெரியல. ஆனாலும் இதற்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். ஏன்னா ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சரவை ஒட்டுமொத்தமாக மாற்றுறது அப்படிங்கிறது பல அதிருப்திகள் வரும். அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய தைரியம் இன்றைக்கி பிஜேபிட்ட இருக்குது. ஏன்னா பிஜேபிட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆட்சி இருக்குது. அதாவது மிரட்டியே பண்ணுவாங்க. எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் மிரட்ட முடியும்? இப்போ அமைச்சரை வந்து அமைச்சர் விட்டு பதவி விட்டு போ அப்படின்னா கோவம் வருமா வராதா? ஏன் கோபம் வர மோடி எதிர்த்து இவங்க எதுவும் குரல் எழுப்ப முடியாதுன்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் சௌகான் பிஜேபியில் நம்ம மோடியை விட சீனியர், அவரையே நீ உனக்கு முதலமைச்சர் பதவினா இல்லை, நீ சென்ட்ரலுக்கு வான்னு அவரை கூப்பிட்டுக்கிட்டார். ஏன்னா தனக்கு எதிரியாகிடுவான்ட்டு. அதே மாதிரி வந்து மோகன்லால் கட்டார் பிஜேபியில் பெரிய தலைவர், அவரையும் முதலமைச்சராக இருந்தவரை தூக்கிட்டு வந்து மத்திய ஒன்றிய அமைச்சராகிட்டார். இப்படி யார் யாரெல்லாம் ஸ்டேட்டில் வளர்கிறாங்களோ, முதலமைச்சர் வளர்கிறாங்களோ அவங்கெல்லாம் தனக்கு எதிரியாக இருப்பார்கள். அநேகமாக அடுத்த தேர்தலில் கூட யோகி இருப்பாரான்னு சொல்ல முடியாது முதலமைச்சராக. அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணிகிட்டு இருக்காரு. நீங்கள் சொல்கிற மாதிரி பல நாள் சில பேரை ஏமாற்றலாம், கடைசியில் அவரே ஏமாறுவாருங்கிற போல் இன்னைக்கு குஜராத்தில் ஒரு கலைத்து ஆடக்கூடிய ஆட்டத்தை இன்றைக்கி பிஜேபி இறங்கியிருக்குது. நாளை காலையில் வந்து 12 மணிக்கு வந்து புதிய அமைச்சரவை பதவியேற்பு. மறுபடியும் சொல்கிறோம், மக்களாய் பார்த்து திருந்தாத வேறு இது ஒன்றுமே பண்ண முடியாது. குஜராத் அப்படிங்கிற ஒன்று இன்றைக்கி வந்து தேனாரும் பாலாறும் ஓடுது அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலைமையில் இல்லை. அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா அங்கே வேலையில்லா திண்டாட்டம் அப்படி இவங்க சொல்கிறாங்கல்ல குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு, அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் குஜராத் மாடல் எவ்வளோ வந்து மோசமான மாடல்னு மக்கள் விழித்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். இல்லாட்டினா வந்து ஒன்றுமே இல்லாத ஆம் ஆத்மி எதுக்கு 5 சீட்டு கிடைக்குது? அப்போ நீங்கள் சரியில்லைங்கிறனால அவங்க வருது.
ஆனால் என்னென்னா பஞ்சாப்பை போல் ஒரு பெரிய மாற்றம் வராது. காங்கிரஸ் வலுப்பெற்று கொண்டு இருப்பதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போவும் சொல்கிறோம், வரக்கூடிய 2027 காங்கிரஸுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்கோர் இருக்குது. ஏன்னா ராகுலுடைய யாத்திரைக்கெல்லாம் குஜராத்லேயும் சரியான வரவேற்பு. இப்போ இந்த 16 அமைச்சர்களை இவங்க 23 அமைச்சர்களை புதுசாக போடுறத வச்சு ஒன்று புரிஞ்சுக்கலாம், பிஜேபியை ஒத்துக்குச்சு, நாங்கள் ஆமாம் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அடுத்த கவர்மெண்ட் வந்தால் தான் இவர்கள் எந்த அளவுக்கு முறைகேடு பண்ணாங்கன்னு தெரியும். மோடி காலத்துலேருந்து இதுவரை இவங்க தான் ஆட்சி. அடுத்து ஒரு ஆட்சி வந்தால் தான் இவங்க மோடி காலத்தில் எவ்வளோ ஊழல் பண்ணாங்க. பூபேந்திர பட்டேல் தலைமையில் அந்த ஒரு அம்மா இருந்தாங்க, குஜராத்துடைய பெண்ணுன்னு நினைக்கிறேன். அந்த அம்மா இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஆளுநராக இருக்காங்க. அவங்க தான் சொன்னாங்க, அதாவது ராக்கெட்டை வந்து ரைட் சகோதரர்கள் கண்டுபிடிக்கலையாம், கும்பகர்ணன் தூக்கத்தில் இருக்கும்போது கண்டுபிடிச்சாரு, பரத்வாஜ் முனிவர் தான் விமானத்தை கண்டுபிடிச்சாருன்னு சொல்கிறவங்க தான் ஏற்கனவே குஜராத்தை ஆண்டவர்கள். இப்போ இவங்ககிட்ட நாடு கொடுத்தா எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், நம்ம கருத்தில் ஒரே ஒரு கருத்து தான், பிஜேபி எந்த மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தாலும் அந்த மாநிலத்துக்கு அழிவு, இந்தியாவில் ஆட்சியில் இருந்தால் என்ன கதியாக இருக்குது நம்ம நடுரோட்டில் வந்ததுன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குஜராத் அரசியலில் ஒரு பெரிய திருப்பமாக பார்க்கப்படுது. தொடர்ந்து 2027 குஜராத்தில் பிஜேபி மண்ணை கவுங்கிறாங்க. மக்கள் தான் அதை முடிவு செய்ய வேண்டும். நீங்களே சொல்லுங்கள், பிஜேபி மண்ணை கவும் அப்படிங்கிறதுக்கு உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மோடி அவர்கள் அடுத்தது பிரைம் மினிஸ்டர் ஆக மாட்டாருங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க, அதையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பீகாரில் மரணடி பிஜேபி வாங்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிஜேபி ஜெயிக்குமா, இந்தியா கூட்டணி ஜெயிக்குமாங்கிறதே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.